டைம் அண்ட் ஸ்பேஸ், பிரபஞ்சத்தை பற்றி சொல்லும் பொழுது டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படித்தான் அவர்கள் சொல்வார்கள். இப்பொழுது காலம், அந்த டைம் தான் காலம். இந்த காலத்தை சொல்லும் பொழுது தற்பொழுது நவீன காலம் என்று சொல்வார்கள். அதை நான் சற்று மாற்றி சொல்லப் போகிறேன். ஆயுத காலம். ஏனென்றால் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சண்டை போடுகிறார்கள். அதனால்தான் இதை ஆயுத காலம் என்று சொல்கிறேன். குறிப்பாக அந்த ஈரான், இஸ்ரேல் அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த யுத்தம், ஆயுதங்கள் வைத்து தான் அவர்கள் சண்டை செய்கிறார்கள். அதுபோல ரஷ்யா, உக்ரைன் அவர்களுக்கு இடையே ஆயுதங்கள் வைத்துதான் அந்த சண்டைகள் செய்கிறார்கள். ஹமாஸ், அந்த மேற்கு கரை, பாலஸ்தீனம், இங்கே இருப்பவர்கள் ஆயுதத்தை வைத்துத்தான் அவர்கள் சண்டை போடுகிறார்கள். அதனால்தான் இந்த காலத்தை ஆயுத காலம், நவீன காலம் என்பதை சற்று மாற்றி ஆயுத காலம் என்று சொல்கிறேன். ஒத்தைக்கு ஒத்த அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலம் மாறி போச்சு. மற்போர் என்று சொல்வார்கள். அப்புறம் கூட்டம் கூட்டமாக போர். நம்ம ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் ஒரு நிகழ்ச்சி தான், அது உண்மை அல்ல. அப்படி ஒரு சண்டை பஞ்சபாண்டவர்கள். ஆனால் உண்மையான ஆயுதங்களை எங்கு தொடங்குகிறது என்றால் அந்த முதல் உலகப் போர், அடுத்தபடியாக இரண்டாவது உலகப் போர், தற்பொழுது நடக்கிறது மூன்றாவது உலகப் போராக நாம் கருதலாம். ஏனென்றால் அப்படித்தான் நடந்துகிறது. ஒரு நிறத்தன்மை இல்லை, உறுதியற்ற நிலை இல்லை. அதனால்தான் தற்பொழுது காலம் ஆயுத காலமாக மாறிவிட்டது. என்னை பொறுத்தவரையில் இது சரியாகத்தான் நான் யூகிக்கிறேன் என்று சொல்ல முடிகிறது. கற்காலத்தில் கல் ஆயுதங்களை வைத்திருக்கார்கள். எதற்கு? கிழிப்பதற்கும் அதை பிரித்து எடுத்து சாப்பிடுவதற்கும் தான் கற்காலம். உலோக காலம், அந்த உலோக காலம் என்பது உலோகத்தை பயன்படுத்திய காலம். அடுத்த பதிவு இரும்பு காலம். அதை பற்றி அடுத்தமாக உங்களுக்கு வரும். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு ஆறு முப்பது. இந்த நாள் இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.